கனிந்தெழும் அன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 377வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 378வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். வரப்போகும் தீமையை சொல்லும் தீக்கனவே தன் எதிரே வந்து தோன்றியதோ என தயரதன் எண்ணுதல். பாடல் எண் 378. ஏதிதெதும் தீக்கனவோ எதிர்வரவும் நேர்ந்ததன்றே, தீதெதுவும் நினையானின் தென்றல் உள்ளம் சோர்வடைந்தே, ஈதெல்லாம் மெய்தானோ என குழம்பி பார்வை நொந்தே, மாதிவளும் பேயினமோ மனம் பயந்தேன் என்று வெந்தான். இதுவே அந்த 378வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஏதிதெதும் தீக்கனவோ எதிர்வரவும் நேர்ந்ததன்றி என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். பல்வேறு விதமான எண்ண குழப்பத்தில் இருந்த தயரதன் தன் முன்னே தோன்றிய கைகேயியையும் அவள் தன்னிடம் பேசிய வார்த்தைகள் யாவையும் ஏதோ தன் முன்னே தனக்கு எதிரே தோன்றிய தீய கனவு என்று இப்போது எண்ணினான். தனக்கு எதிரே வந்து தோன்றிய அத்தீய கனவில்தான் இப்போது தான் கண்ட காட்சிகள் யாவும் தோன்றின என்றும், தான் அடைந்திருக்கும் துன்பங்களுக்கெல்லாம் அந்த தீய கனவுதான் காரணமோ என்றும் நினைத்தான். தீதெதுவும் நினையானின் தென்றல் உள்ளம் சோர்வடைந்தே, அவனது உள்ளமானது தீமை எதையும் எண்ணி பாராத, தீமை இல்லாத மிகவும் இனிமையான தென்றலை போன்ற உள்ளம் என்ற காரணத்தால் அவன் கொண்ட அந்த தென்றல் உள்ளமும் கூட இப்போது சோர்வடைந்து போனது. ஈதெல்லாம் மெய்தானோ என குழம்பி பார்வை நொந்தே, அவ்வாறு அவனுடைய உள்ளமும் சோர்வடைந்து போன காரணத்தால் தனக்கு எதிரிலே நடந்தவை யாவும் உண்மைதானோ என்று அவனது உள்ளம் அவனையே கேள்வி கேட்டுக்கொண்டது. அவ்வாறு கேள்விகளை அவனது உள்ளம் கேட்டுக்கொண்டதுடன் மட்டுமன்றி அவனது உள்ள குழப்பம் காரணமாக கண்களும் மிகவும் சோர்வடைந்து போய் அவனது கண் பார்வையும் கூட நொந்து போய் பலவீனம் அடைந்து போனது.
மாதிவளும் பேயினமோ மனம் பயந்தேன் என்று வெந்தான். அவ்வாறு குழம்பி போன உள்ளம் கொண்ட தயரதன் ஏற்கனவே விதியின் திட்டத்தால் இவ்வாறு நிகழ்ந்ததோ என்று எண்ணிய தனது மனநிலையில் இருந்து மாறி இப்போது அவளை ஒரு பேயின் இனத்தை சார்ந்தவளாய் இருப்பாளோ என்று எண்ணியது மட்டுமன்றி இனிமேல் அவள் என்ன செய்ய போகிறாளோ என்றும் எண்ணி அந்த எண்ணத்தின் காரணமாக தான் அச்சம் அடைவதாகவும் சொல்லி மனவேதனை அடைந்து தனக்குள்ளே நொந்தும் வெந்தும் போனான். இதுவே இந்த 378வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 379வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.